Hi friends, இத்தாலியில் twenty four H series car ரேஸில் இன்றைக்கி நம்ம தல அஜித் சார் டீம் மாஸ் காட்டிட்டு இருக்கு. அண்ட் இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம், அங்கே நம்ம ஏகே ஃபேன்ஸ் நிறைய பேர் குவிஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக ஏகே சாருக்கு இது மிகப்பெரிய சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாகவே இருக்கும். ஆல்ரெடி துபாயில் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம கூட்டத்தை காமிச்சு நம்ம தல அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ நம்ம தல அஜித் சார் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் ரொம்ப எதிர்பார்க்கல, இது அன்கண்டிஷனல் லவ், கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு தான் இந்த வெற்றி சமர்ப்பணம் அப்படின்ற மாதிரி சொன்னார். இன்றைக்கும் அதே போல் இத்தாலியில் ஏகப்பட்ட ஏகே ரசிகர்கள் அங்கே போய் நம்ம தல அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ரேஸை லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் ரேஸுக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏகே ஃபேன்ஸ் கூட செம்ம போட்டோஸ் எடுத்துட்டு இருக்காரு. சின்ன குழந்தைங்களை கையில தூக்கி வச்சு செம்ம கியூட் மூமெண்டா இருக்கு. அண்ட் அதே போல எவ்வளவு பெரிய லைனா இருந்தாலும் அந்த லைன் ஃபுல்லா நின்று போட்டோ கொடுத்துட்டு தான் நம்ம தல அஜித் சார் போறாரு. நம்ம தல அஜித் சாரை பார்க்க அங்க ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த ரேஸ்லயும் நம்ம தல அஜித் சார் வின் பண்ணி அகைன் இந்தியாவுக்கு இன்னொரு பெருமையை சேர்க்கணும் அப்படின்னு நம்ம ஏகே ரசிகர்கள் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நவம்பர் மாசம் வரைக்கும் நம்ம தல அஜித் சார் ரேஸ்ல தான் இருப்பாரு. அக்டோபர்ல முடிஞ்சு நவம்பர்ல நம்ம அடுத்த படத்துக்கான வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ஆல்ரெடி அடுத்த படத்துக்கான ஒர்க்கை சொல்லிட்டாரு நம்ம தல அஜித் சார். யாரு டைரக்டர் அண்ட் என்ன ப்ரொடக்ஷன் அப்படின்றத சீக்கிரமே அபிஷியலா ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் வேற லெவல் வெயிட்டிங்ல இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இத்தாலியில நடந்துட்டு இருக்க ரேசிங்ல நம்ம தல அஜித் சார் வின் பண்ணுவார்னு நம்ம ஏகே ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் அங்க போய் லைவ்ல பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.